திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருநள்ளாறு திருப்பதிகம். எம்பெருமான் திருஞானசம்பந்தர் இத்திருத்தலத்தில் பாடியருளிய போகமார்த்த பூண்முலையாள் என்று தொடங்கும் திருப்பதிகம் பச்சைப்பதிகம் என்ற சிறப்புடையது. திருஞானசம்பந்தரை மதுரையில் சமணர்கள் வாதிற்கு அழைத்தனர். அனல்வாதத்தின் போது சமணர்கள் தங்கள் சமயக் கருத்துக்களை ஒரு ஏட்டில் எழுதி அதை தீயில் இட்டனர். ஏடு தீயில் எரிந்து சாம்பலாயிற்று. அதன் பின் திருஞானசம்பந்த பெருமானார் திருமுறை ஏட்டில் கயிறு சார்த்தி பார்த்தபோது திருநள்ளாறு தலத்திற்கான போகமார்த்த பூண்முலையாள் என்ற திருப்பதிகம் வந்தது. பெருமான் அந்த திருப்பதிக ஏட்டினை தீயில் இட்டார். ஏடு தீயில் கருகாமல் பச்சை ஏடாகவே இருந்தது. சமணர்கள் வாதில் தோற்றனர். மதுரை மன்னனும் சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாறினார். அந்த திருப்பதிகம் பண் பழந்தக்கராகம், தலம் திருநள்ளாறு, ஒன்றாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். போகமார்த்த பூண்முலையாள் தன்னோடும் பொன்னகலம் பாகம் மார்த்த பைங்கண்வெள் ஏற்றல் நல் பரமேட்டி ஆகம் மார்த்த தோளுடையன் கோவண ஆடையின் மேல் நாகம் மார்த்த நம்பெருமான் மேயது நள்ளாறே. தோடுடைய காதுடையன் தோளுடையன் தோளையா பீடுடைய போர்விடையன் பெண்ணுமோர் பாலுடையன் ஏடுடைய மேலுலகோடு ஏழ்கடலும் சூழ்ந்த நாடுடைய நம்பெருமான் மேயது நள்ளாறே. ஆண்முறையால் ஆற்றவெண்ணீறு ஆடி அணியிழையோர் பான்முறையால் வைத்த பாதம் பத்தர் பணிந்தேத்த மான்மறியோ வெண்மழுவும் சூலமும் பற்றிய கை நான்மறையான் நம்பெருமான் மேயது நள்ளாறே. புல்கவல வார்சடை மேல் பூம்பூணல் பெய்தயலே மல்கவல்ல கொன்றை மாலை மதியோடு உடன் சூடி பல்கவல்ல தொண்டர்தம் பொற்பாத நிழல் சேர நல்கவல்ல நம்பெருமான் மேயது நல்லாரே. ஏறு தாங்கி ஊர்தி பேணி ஓர்கொல் இளமதியம் ஆறு தாங்கும் சென்னி மேலோ ஆடரவம் சூடி நீரு தாங்கி நூல் கிடந்த மார்பில் நிறை கொன்றை நாறு தாங்கு நம்பெருமான் மேயது நல்லாரே. திங்களுச்சி மேல் விளங்கும் தேவன் இமையோர்கள் எங்களுச்சி எம்மிறைவன் என்றடியே நீரைஞ்ச தங்களுச்சி யாழ் வணங்கும் தன்னடி யார்கட்கெல்லாம் நங்களுச்சி நம்பெருமான் மேயது நல்லாரே. வெஞ்சுடர்த்தி அங்கை ஏந்தி விண்கொன் முழவதிர அஞ்சிடத்தோர் ஆடல் பாடல் பேணுவ தன்றியும் போய் செஞ்சடைக்கோர் திங்கள் சூடி திகழ்தரு கண்டத்துள்ளே நஞ்சடைத்த நம்பெருமான் மேயது நல்லாரே. சிட்டமார்ந்த மும்மதிலும் சிலைவரை தீயம்பினால் சுட்டுமாடி சுண்ண வெந்நீர் ஆடுவது அன்றியும் போய் பட்டமார்ந்த சென்னிமேலோர் பால்மதியம் சூடி நட்டமாடும் நம்பெருமான் மேயது நல்லாரே. உண்ணலாகா நஞ்சுகண்டதுண்டுடனே ஓடுகி அண்ணலாகா வண்ணல் நிழல் ஆரழல் போலுருவம் எண்ணலாகா உள்வினை என்றெல்கவழி தீருவர் நன்னலாகா நம்பெருமான் மேயது நல்லாரே. மாசுமையர் மண்டையத்தோரர் குண்ட குணமிளிகள் பேசும் பேச்சை மெய்யென்றெண்ணி அந்நேரி செல்லன்மில் மூசுவண்டார் கொன்றை சுடி மும்மதிலும் உடனே நாசம் செய்த நம்பெருமான் மேயது நல்லாரே. தண்புனலும் வெண்பிறையும் தாங்கிய தாழ்சடையன் நண்பு நல்லார் மல்கு கழி ஞானசம்பந்த நல்ல பண்பு நல்லார் ஏத்து பாடல் பத்தும் இவை வல்லார் உண்பு நீங்கி வானவரோடு உலகில் உறைவாரே. திருச்சிற்றம்பலம். இறைவி போகமார்த்த பூண்முலையாள் அம்மை உடனுறை இறைவர் தர்ப்பாரண்யேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.